ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நானே வாசிக்கிறேன், நீங்க நின்னுக்கிடுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். 26ஆம் அதிகாரத்திலே, ஏசாயா 26ஆம் அதிகாரத்திலே 3வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, வாசிக்கிறீர்களா? உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, உம்மை உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியினால். சொல்லுங்க, உம்மையே நம்பி இருக்கிறபடியினால், இயேசுவையே நம்பி இருக்கிறபடியினால் அவனை பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்வீர். ஆமென். யாருக்கு சமாதானம் கிடைக்குமா? ஆண்டவர் தான் பிரதர். பிள்ளைகள் என்ன செய்யறாங்க? படிக்கிறாங்க. எப்படி? ஆண்டவர் தான் பிரதர். பிசினஸ் ஆண்டவர் பார்த்துக்கிடுவா பிரதர். ஊழியம் ஆண்டவர் தான் பிரதர். பார்த்திருக்கலாம் சிலருக்கு எப்போதும் வந்தடையத்தக்க கண்மலை. பைபிள் சொல்லுது, உம்மை உறுதியாய். சொல்லுங்க, உம்மை உம்மை. ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் உங்களுக்கு இன்னைக்கு சொல்லணும், கவனிச்சுக்கிடுங்க. தாவீதினுடைய வாழ்க்கையில் அவர் அரசனாக அங்கீகரிக்கப்படுவதற்கு முன்னே அலைந்து திரிகிற ஒரு வாழ்க்கை இருந்துச்சு. அப்பொழுது சிக்லாக் என்று சொல்லுகிற ஒரு பெலிஸ்திய பட்டணத்தில் என்ன செய்கிறார்? இந்த தாவீது வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு குறிப்பிட்ட சூழலில் அன்றைய பெலிஸ்திய அரசன் தாவீதின் மேல் பட்சமாகி யுத்தத்திற்கு அழைத்து செல்லுகிறார். போகிற வழியில் வைத்து மூன்றாவது நாள் போகிற வழியில் பெலிஸ்திய ராஜாவினுடைய பிரபுக்கள் சொல்லுகிறார்கள், வேண்டாம் வேண்டாம், இவன் நமக்கு வேண்டாம், இவனை வீட்டிற்கு போக சொல்லும், நாம் யுத்தத்திற்கு போகலாம் என்று சொல்லிவிட்டு தாவீதை என்ன செய்கிறார்கள்? வீட்டுக்கு திருப்பி அனுப்பி விடுகிறார்கள். அவர் ஆமீன் திரும்பி வரும் பொழுது, நல்லா கவனிங்க, எல்லாரையும் போயிட்டு வரேன், மனைவிட்ட சொன்னார், அம்மா போயிட்டு வரேன். மாமியார்ட்ட சொன்னார், மாமி போயிட்டு வரேன். சொல்லுங்க, இன்னும் ரொம்ப சீரியஸா இருக்காதீங்க, அப்படி இருக்க எனக்கு பிடிக்காது. ஸ்பிரிச்சுவல் தான். ஐ மீன் சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். அல்லேலூயா. சாகிறது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டே சாவணும்ப்பா, சாவரனே அப்படி நான் சொல்ல. அப்போ சொன்ன பவுல் என்ன சொல்லுகிறார்? இந்த தேகத்தை விட்டு குடி பெயர்ந்து இயேசுவோடு கூட நான் இருக்க விரும்புகிறேன். அப்ப ஆசைப்பட்டு தான் அவர் சொல்லுகிறார், நான் போவது எனக்கு நலமாயிருக்கும். ஏன் தெரியுமா? இந்த பயல்களோட படாத பாடுபட வேண்டாம். ஆனா இருந்தால் உங்களுக்கு நலமாய் இருக்கும். இப்ப என் நலத்தை பார்ப்பதா உங்கள் நலத்தை பார்க்கவா தெரியாமல் முழித்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லுகிறார். செய்வதறியாது இருக்கிறேன் அப்படிதான் பைபிள் சொல்லுது. போகவா இருக்கவா. இப்ப சிலருக்கு நான் போயிருவேன் போயிருவேன்னு சொல்லுவாங்க. சிலர்லாம் இப்படி சொன்னா போக மாட்டாங்க. நம்மளை அனுப்பாம அவன் போக மாட்டான். நல்ல லூயா. நான் இப்ப போயிருவேன் போயிருவேன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அவங்க நம்மளை அனுப்பிட்டு தான் போவாங்க. அதனால சில காரியங்கள் எல்லாம் கணக்கில் எடுக்கப்படாது. ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், ஆமென், மகிழ்ச்சியாய் அந்த தேகத்தை விட்டு பிரிந்து இயேசுவோடு கூட இருக்கும்படி நான் என்ன செய்கிறேன், விரும்புகிறேன். அதனால எப்போ தேவ சமூகத்துல எப்படி இருக்கணும்? மகிழ்ச்சியா இருக்கணும். சிரிச்சுக்கிட்டே பக்கத்துல போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்த மாதிரி லைட்டா ஒரு ஸ்மைல் பண்ணிருங்க. அல்லேலூயா. ஒரு முறை கூட சொல்லுங்க அல்லேலூயா. ஆமென். வேதம் சொல்லுகிறது, உம்மை உறுதியாய் பற்றி கொண்டவன். இப்போ தாவீது என்ன செய்கிறார்? திரும்பி வருகிறார். போகும் பொழுது அம்மாவை பார்த்து, மாமியை பார்த்து, பெரியம்மா பார்த்து, சித்தியை பார்த்து, பெரியப்பமார், சித்திமார், அண்ணன்மார், தம்பிமார் எல்லாத்தையும் பாய் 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 போயிட்டு வாரேன் போயிட்டு வாரேன்னு சொல்லிட்டு வந்தா, திரும்பி வரும் பொழுது அம்மாவையும் காணும், மனைவியை காணும், பெரியம்மாவை காணும், சித்தியை காணும். எவனோ வந்து கொண்டு போயிட்டான். ஆடு கிடையாது, மாடு கிடையாது, பீரோ கிடையாது, கட்டில் கிடையாது, பிரிட்ஜு வரைக்கும் கிடையாது, கரண்ட் பீரோ கிடையாது. கரண்ட் பீரோன்னா என்னன்னு தெரியுமா? பிரிட்ஜு தான். கரண்ட் பீரோ கிடையாது, ஒன்றும் கிடையாது. மாக் மாக் மாக்குன்னு சவுண்டு கூட எல்லாம் கொண்டு போயிட்டான், ஒன்றும் கிடையாது. திருப்பி வந்து பார்த்தா வீடெல்லாம் எரிஞ்சு கிடக்கு. அவ்வளவுதான். இப்போ தாவீதோடு இருந்தவர்கள் என்ன செய்தார்கள்? 400 பேர் இருந்ததா பைபிள் சொல்லுது. இவங்க என்ன செய்தாங்க தெரியுமா? இதுக்கெல்லாம் காரணம் அவனே நீதான். நேற்றைக்கு வரைக்கும் இதான் மனுஷன், ரொம்ப கவனமா இருக்கணும். ஒருத்தன் பாஸ்டர் உங்களை மாதிரி ஒருத்தனை பார்க்கலன்னு சொல்றானா, ஆமீன், ஆப்பு செதுக்குறான்னு நினைச்சுக்க. என்னது அதுக்கு உங்க ஊர்ல என்ன சொல்லுவாங்க பாஸ்டர்? ஆப்புதானா? என்னவோ இது மட்டும் கரெக்டா இருக்கு பாஸ்டர்மா, சூட் ஆயிட்டு. நீங்க நல்லா கவனிங்க, வைக்கிறோம் ஆப்பு அப்படித்தானே? உங்களை மாதிரி ஒருத்தங்களை குளோரி டு காட் அப்படின்னா என்ன செய்யறான்? செதுக்குறான்னு அர்த்தம். நீ ஏன் திரும்பி நிக்கிற? என்ன பார்த்து நில்லு, ஏன் கவலைப்படுற? ஆமா சிஸ்டர், உங்களை மாதிரி ஜெபிக்கிறவங்களனா பார்க்கவே இல்ல, உங்களை மாதிரி ஊழியத்துக்கு கொடுக்கிறவங்களனா பார்க்கவே உடனே புரிஞ்சுக்கிடணும், இவன்கிட்ட கவனமாயிரு, இரு, அடுத்து வைக்கிறது உனக்கு. புரியுதா இல்லையா? ஆமீன். பக்கத்துல எப்படி சொல்லுங்க, கவனமாயிருங்க, வச்சிராதீங்கன்னு சொல்லுங்க.
வச்சிரவும் விடாது, நம்மவும் வச்சிடப்படாது, நமக்கும் வச்சிடப்படாது. சரியா? கிருபை. ஒரு அல்லேலூயா. சில ஆட்களுக்கு பெருமையா பேசுறது பிடிக்கும். உங்க வாசிப்ப பிரதர், நான் எத்தனையோ பேர் கீபோர்டு வாசிச்சிருக்கிறத பார்த்திருக்கேன் பிரதர், உங்களை மாதிரி பார்த்ததே இல்லைன்னு சொல்றானா, வைக்கிறான், செதுக்கிறான்னு நினைச்சுக்க, செதுக்கிறான். ஆனா எவன் உன்னை பார்த்து எல்லாம் என்ன வாசிக்கிறான், அறிவு இருக்கா உனக்கு இப்படி கேட்கிறான்னா, ரைட்டு, நான் வளர்றதை விரும்புறான், நான் வளர்றதை விரும்புறான். இல்ல என்ன பாட்டு பாடுறா நீ, இப்ப நிறைய பேருக்கு இப்படித்தானே பிடிக்காது. இல்ல என்ன இப்படி இருக்கா நீ, நல்லா கண்ணு சோமனே, என்ன இந்த மனுஷன் என்னைய திட்டிட்டு இருக்கார். நல்லா புரியுங்க. ஒளியை காணாத எந்த கல்லும் சிற்பமாவது இல்லை. ஒரு தேவ மனுஷன் உன்னை கடிந்து கொள்ளுகிறானா, அதுக்கு பின்னால ஒரு ஆசீர்வாதம் இருக்கும். நீங்க தான் பிரதர், நீங்க தான் சிஸ்டர், மகிமை பிரதர், குளோரி பிரதர்னா குளோரியும் இருக்காது, பிரதரும் இருக்காது. சுவாலி முடிச்சிருவானுமே. பக்கத்துல கைப்பிடி சொல்லுங்க, எச்சரிக்கையா இருங்க, சொல்லுங்க, எச்சரிக்கையா இருங்க. அல்லேலூயா. எனக்கு பிடிக்காத ஒண்ணு, முகத்துல பார்க்காதவனை எனக்கு பிடிக்காது. கள்ளனும் திருடனும் பிசாசும் முகத்தை பார்த்து பேச மாட்டான். நல்ல அபிஷேகம் உள்ள முகத்தை பார்த்து பேசுவான், பார்த்துக்க. ஆமா, திருடன் அது வந்து எப்படிம்பா, அப்ப புரிஞ்சுக்கண்ணா, ரைட்டு, இவனை லிஸ்ட்ல வை, இவனை லிஸ்ட்ல வை. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். Praise the Lord. அப்புறம் எப்பவும் பார்த்தேன், சோத்திரம் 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 சோத்திரம்பா. நான் இவன் கிட்ட மலைக்கு கூட ஒதுங்க மாட்டேன். ஏன் தெரியுமா? பெரிய ஆப்பா இவன் தான் கையில வச்சிருப்பான். தோத்திரம் இல்லை, எல்லாத்தையும் காண்கிற சகோதரனிடத்தில் அன்பாயிராதவன் காணாத தேவனிடத்தில் அன்பாயிருப்பது எப்படி? எல்லாத்தையும் சிரிச்சு சந்தோஷமா பேசணும். அதுக்குன்னு சொல்லி ஆமீன். போகும்போது பார்த்துட்டு பா, திரும்பி போவ நீ பார்க்க நிக்காத. புரிஞ்சிருக்கா? அல்லேலூயா. போகும் பொழுது அவ வந்தான்னு சரி, அவன் வந்தான்னு சரி, பார்த்துட்டு இப்படி போயிட்டே இரு. என்ன இவனை எங்கேயோ பார்த்தது மாதிரி திரும்பி பார்க்காத. புரியுதா உங்களுக்கு? அந்த வேலை பாரு, இவன் தான் அவன், கன்ஃபார்ம் பண்ணிட்டு போயிட்டே இரு. திரும்பி பார்த்து இனி என்னைக்கு பார்க்கலாம் அப்படின்னு நிக்காத. உன்னை எப்ப பார்க்கலாம்? சமயமா ரதத்தில் நான் சொர்க்க யாத்திரை செய்யும். சுவாலி முடிஞ்சு அப்ப பார்க்கலாம். ஏன்னா இப்படி பார்க்க தொடங்கியாச்சுன்னா முடிவு. வேதம் சொல்லுகிறது, மனிதனுக்கு பிரியமாய் தோன்றுகிற வழிகள் உண்டு, அதன் முடிவோ, அதன் முடிவோ, ஒரு ஆமேன் சொல்லுங்க, மரண வழிகள் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால மனிதனுக்கு பிரியமாய், உலகத்திற்கு பிரியமாய், சிநேகிதர்களுக்கு பிரியமாய் வாழ்கிறதை விட்டுவிட்டு கர்த்தருக்கு பிரியமாய் வாழ பிரயாசப்படு. உத்தம குமாரனாகிய தீமோத்தேயுவே, கிருபையில் பலப்படு. நீ இவைகளை இன்னானிடத்தில் இருந்து பெற்றாய் என்பதையும் கற்றாய் என்பதையும் மறந்து விடாதே. ஒரு ஆமேன் சொல்லுங்க. இப்ப நம்ம சிக்கலாக்குக்கு ஒரு நிமிஷம் போயிட்டு வந்துருவோமா? Very good, very good. கஷ்டமா இருக்கா நிற்கும் போது? எங்களை நினைச்சு பாரு, எத்தனை மணி நேரம் நிக்கிறோம்னு. கொஞ்சம் உன் கஷ்டம் தெரியட்டும். இவர் நம்ம எல்லாம் உழைக்கிறோம், அவர் ஊழியம் செய்து சும்மா இருக்காருன்னு கேளுங்க. ஒரு தடவை அமர்நாத்திற்குல என்னவோ தெரியல, நீ போக முடியாத வீட்டுக்கு. சரி, ஒரு நாள் ஒரு மீட்டிங் போயிருக்கேன் பாம்பேல, பாம்பே பக்கம் போயிருக்கேனா. அப்பொழுது நான் பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது திடீர்னு நான் சொல்றேன், ஐயா உங்க வீட்டில் நீங்க ஆபீஸ் போயிருக்கீங்க, உங்க வீட்டில் யாருக்கும் உடம்பு முடியலன்னு உங்களுக்கு என்ன செய்யுது, போன் வந்துருச்சு, இப்ப நீங்க ரொம்ப தூரத்துல இருக்கீங்க, இப்ப என்ன செய்யறதுன்னே தெரியல, சகோதர ஐக்கியத்தை குறித்து பேசிட்டு இருக்கேன். அப்ப இப்ப நீங்க யாருக்கு போன் பண்ணுவீங்க? நீங்க வர முடியாது, வீட்டுக்கு உதவி செய்யணும், நீங்க யாருக்கு கூப்பிடுவீங்க? உடனே ஒரு ஆளு சொன்ன, பாஸ்டருக்கு கூப்பிடுவோம். எப்படி பாஸ்டருக்கு கூப்பிடுவோம்? நான் எதிர்பார்த்தது வேற, சபையின் சகோதர ஐக்கியம், ஒரு பிரதருக்கு கூப்பிடுவேன், அவங்க எங்களுக்கு உதவி செய்வோம், நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்ய வேண்டும் அப்படிங்கிற உணர்வுல பேசிட்டு இருக்கேன். அவர் சொன்னார் பாஸ்டருக்கு கூப்பிடுவோம். அப்ப நான் கேட்டேன், ஏன் பாஸ்டருக்கு கூப்பிடுறீங்க அப்படின்னு. உடனே அவர் சொன்னார், அவர் தான் சும்மா இருக்காரு. அப்ப இவர் வேலைக்கு போறாரா, இவர் என்ன செய்யாரா? கொஞ்ச நேரம் நில்லு அப்ப தெரியும். ஒரு ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா, ஆமென். அப்படித்தானே? 10 நிமிஷம் எழும்பி நிற்கணும். எப்ப உட்கார சொல்லுவாங்க? சொல்லுவாங்க, சொல்லுவாங்க. புரியுதா? காலையில எத்தனை மணி நேரம் நின்று இருக்கு, சாயந்தரம் எத்தனை மணி நேரம் இருக்கு, இனி 5 மணி நேரம் வண்டி ஓட்டணுமா? காலையில ஆமீன் 8 மணிக்கு 8:30 மணிக்கு மறுபடியும் ஜனங்களை சந்திக்கணுமா? ஆமீன். ஓடுறாங்களா? சும்மா இருக்காங்களா? வச்சிருக்க உனக்கு ஒரு ஆமீன் சொல்லுவா, அல்லேலூயா. அதனாலதான் சொல்லுங்க, ஊழியர்களுக்கு நீங்க உதவி செய்யணும், அவர்களுக்காக ஜெபிக்கணும். பரிசுத்தவான்களின் குறைவுகள் இருக்கும். நாங்களும் மனுஷன் தானே பாஸ்டர், எங்களுக்கும் ஜலதோஷம் வரும், உங்க பாஸ்டருக்கும் வரத்தான் செய்யும். அப்ப வரும். நாங்க என்ன மேல இருந்தா இப்பொழுது விழுவதாக அப்படியா இருந்தான். நாம எலியா நம்மை போல பாடுள்ள மனுஷன், அவ்வளவுதான். எலியாவுக்கும் பாடுகள் உண்டு, சொன்ன பேதருக்கும் உண்டு. இப்ப அவரை சொல்லுங்க, எனக்கும் உண்டு. ஐயோ ஐயோ, பெரும் பாடுபடுறது. ஆனா கிருபையா ஓடுறோம் இல்ல. சரி, இப்ப சிக்கலாக்கு வரைக்கும் போவோமா? இப்போ வரேமா. அப்போ சிக்கலாக்குக்கு வர்றாங்க, ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. போகும்போது இருந்த ஒண்ணுமே இல்லையா? இப்ப ரொம்ப வருத்தப்பட்டாங்க, அழுகுறாங்க. இப்ப என்ன பண்றாங்க? மனிதர்களை குறித்து நேத்தைக்கு வரைக்கும் பாஸ்டர் உங்களை மாதிரி ஒரு ஆளை பார்த்ததே இல்லைன்னு சொன்னவங்க இப்ப என்ன சொன்னாங்க தெரியுமா? ஏல, இதெல்லாம் ஒன்னால தான் வந்து கொன்னே விடுவேன் நான். புரியுதா மனுஷன்? நேத்துக்கு என்ன சொன்ன பாஸ்டர், இந்த பீரோ உங்க தயவுனால தான் வாங்கினேன், இந்த கரண்ட் பீரோ ஃப்ரிட்ஜு உங்களால தான், எல்லாம் பாஸ்டர் வந்த தயை சொன்னவே. நேத்தைக்கு இப்படிதான் சொன்னான், இன்னைக்கு என்ன செய்தான்? அவளை கொன்னுட எல்லாம் உன்னால தான் வந்து பாசமா வளர்த்தேன், பொஞ்சாதிய காணும். சொல்லி முடிஞ்சா ஐயா நான் சொல்லு தமிழ் புரியுதா உங்களுக்கு? புரியாதவர்களுக்கு ஒண்ணும் செய்ய முடியாது. கர்த்தர் உங்களுக்கு ஒரு உதவி செய்வார். அல்லேலூயா, ஆமென்.
நீங்க ஒரு வார்த்தை மட்டும் சொல்றேன். அடுத்த வசனம் சொல்லுகிறது, தாவீதோ வந்தால் தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். ஏன் கொஸ்டினே அதான். தாவீதோடு இருந்த 400 பேரும் பலகீனமானவர்களா? இல்லை, மகாபராக்கிரமசாலிகள், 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 வல்லமையானவர்கள், ஈட்டியினால் சிங்கத்தை கொல்லத்தக்க திறன் படைத்தவர்கள் தாவீதோடு கூட இருந்தார்கள். ஆனா அவர்கள் எல்லாம் தளர்ந்தாங்களே. தைரியம் உள்ளவன் தளர்ந்தான், பலன் உள்ளவன் தளர்ந்தான், ஆமீன், திடன் உள்ளவன் தளர்ந்தான். எல்லாம் தளர்ந்து நிற்கும் பொழுது பைபிள் சொல்லுது, தாவீதோ என்றால் தன்னை தேவனாகிய கர்த்தருக்குள். அப்ப என்னுடைய கொஸ்டின் என்ன? ஐயா, ஒரு யுத்த வீரன் தளர்ந்து நிற்கும் பொழுது உன்னால எப்படியா நிக்க முடிஞ்சிச்சு? உன்னால எப்படி நிக்க முடிஞ்சிச்சு? பைபிள் சொல்லுது, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட உம்மையே. நீங்க யாரை நம்பி இருக்கீங்க? தீர்மானிக்கிறீர்களா? யாரை நம்பி இருக்கீங்க? பணத்தை நம்பி பயணிக்க கூடாது, மந்திரவாதத்தை நம்பி பயணிக்க கூடாது, ஜாதகத்தை நம்பி பயணிக்க கூடாது, உலக மனுஷனை கண்டு பயணிக்க தப்பு. போன பலரும் நடுவழியில நின்று கொன்ன பிதுங்கி நிக்கிறோம். போவாதீங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. சில ஆட்கள் அப்படிதான். நம்ம சொந்தத்துல ஒரு ஆள் அரசியல்ல கொஞ்சம் வட்ட செயலாளரா மாறிட்டார்னா இவன் சதுரமா மாறிடுவான். அடுத்து இவனை கோயிலுக்கும் காணாது. அதெல்லாம் இருக்கட்டும், வட்டமும் சதுரம் எல்லாம் வெளியே, இங்க கிருப மட்டும்தான். நம்பிக்கை யார் மேல? இயேசு மேல. சொல்லுங்க, இயேசு மேல, இயேசு மேல. என் பிள்ளையினுடைய எதிர்காலம் இயேசு, என் புருஷனுடைய எதிர்காலம் இயேசு, என் மனைவியினுடைய எதிர்காலம் இயேசு, என் தரிசனத்தினுடைய எதிர்காலம் இயேசு, என் ஊழியத்தினுடைய எதிர்காலம் இயேசு. ஆமென். இப்ப என் கொஸ்டினே அப்படிதான். ஒரு மனுஷன் நின்றார், 400 யுத்த வீரர்கள் சோர்ந்துட்டாங்களே, காரணம் என்ன? இதுக்கு காரணம் இப்ப நம்ம ரொம்ப அலசி ஆராய வேண்டாம். இப்ப நான் உங்களை பார்த்து சொல்றேன், தாவீது யாரை நம்பி வந்தார்? இந்த 400 பேர் யாரை நம்பி வந்தாங்க? தாவீது யாரை நம்பி வந்தாருமா? கர்த்தரை நம்பி வந்தார். இந்த 400 பேர் யாரை நம்பி வந்தாங்க? தாவீது யாரு? மனுஷனை நம்பி வந்தவன். யுத்த வீரனானாலும் இவன் யாரு? திறன் படைத்தவன் ஆனாலும் இவன் யாரு? மனுஷனை நம்பி வந்த யுத்த வீரனால நிக்க முடியல. ஆனால் ஆமென், கர்த்தரை நம்பி வந்த ஒரு இளைஞனால் நிற்க முடிந்தது. ஆமென். உங்க கேள்வி அதான், நீங்க யாரை நம்பி இருக்கீங்க? நீங்க யாரை நம்பி இருக்கீங்க? நீ இனி வரப்போகிற காலங்கள், நாளை தினம் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது தம்பி. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், நீ எதை நம்பி பயணிக்கிறாயோ அதுதான் உன்னுடைய ஃபியூச்சர். வேதம் சொல்லுகிறது, ஆமென், கர்த்தரை எனக்கு முன்பதாக எப்பொழுதும் வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பக்கத்தில் இருக்கிறபடியினால் அசைக்கப்படுவதில்லை. Praise the Lord. அப்ப யாரை கர்த்தரை நம்புகிற குடும்பம் சமாதானமாய் காக்கப்படும். கர்த்தரை நம்புகிற ஊழியம் சமாதானமாய் காக்கப்படும். எது வரைக்கும்? இயேசுவை நம் கண்கள் பார்க்கிறது வரையும். அல்லேலூயா. இப்பொழுது அவர் நம்மோடு கூட இருக்கிறார். எக்கால சத்தம் துணிக்கும், அப்பொழுது நாம் அவரோடு கூட இருப்போம். இன்றைக்கும் இணைந்திருக்கிறோம், அன்றைக்கும் இணைந்திருக்கணும். தம்பி, ஆண்டவருக்கும் நமக்கும் இடையில் எந்த ஒரு ஐக்கியமும் பிளவு வராதபடி என்ன செய்யணும்? ஒரு பழைய பாடல் உண்டு, உமக்கும் எனக்கும் இடையில் எதுவும் என்றுமே வராமல் காத்திடும். பார்த்திருக்கீங்களா? ஆண்டவரே, பணமானாலும் சரி, அது ஆண்டவருக்கு எனக்குள்ள கேப்பில் வரக்கூடாது. ஆமென். பதவி வருதா வரட்டும், ஆனா ஆண்டவர் என்னை அதை பிரிச்சிடக்கூடாது. பெரிய வீடு கட்டி மாட மாளிகை வைக்கிறேன்னா அது ஆண்டவரை என்னை என்ன செய்யக்கூடாது, பிரிக்க கூடாது. கோடிகள் வரலாம், லட்சம் வரலாம். ஐயா, நீங்க இந்தியாவே மொத்தம் விலைக்கு வாங்கிட்டு வச்சுக்கலாம், தப்பு இல்லை. ஆனா பிரமாணம் வீட்டுல இருக்கட்டு, நீங்க கர்த்தருக்குள்ள இருங்க. வேற ஆமேன்னு சொல்லுங்க. நிறைய பேர் அடக்கம் பண்ணியிருக்கேன். உங்க பாஸ்டர் அடக்கம் பண்ணாததா? அப்படிதானே பாஸ்டர்? நிறைய பேர் அடக்கம் பண்ணியிருக்கேன். ஒருத்தனை இது வரைக்கும் பத்திரம் கொண்டு போனதையும் பாஸ்புக்கு கொண்டு போனதையும் நான் பார்த்ததே இல்லை. ஒரு அல்லேலூயா, அல்லேலூயா. இதை சொன்னா நிறைய சொல்லுவேன் நானு. ஆமென், ஸ்தோத்திரம். முன்னாலே கன்வென்ஷனுக்கு மட்டும்தான் என்ன பிரசங்கம் கூப்பிடுவாங்க. இப்ப மரண வீட்டுக்கு கூப்பிட ஆரம்பிச்ச பாஸ்டர், பாட்டி இறந்து போச்சு, என்ன செய்யணும்? ரெண்டு வார்த்தை சொல்லுங்க, இதுதான் சந்தர்ப்பம். பிரியமானவர்களே, இயேசு வருவார், பிரசங்கம் பண்ணிட்டு போண்டியதானே. எவன் செத்தானே, நாலு பேர் போனா போறாதா? புரியுதா உங்களுக்கு? ஆனா நிறைய பேரை பார்த்திருக்கேன், மண்ணுக்கு மண்ணாகவும் புழுதிக்கு புழுதியாகவும் சாம்பலுக்கு சாம்பாகவும். பாய் பாட்டி போயிட்டு வா அப்படி சொல்லிட்டு போறோம். ஆனா பாட்டிக்கு பிரமாணம் எங்கதான் இருக்கு? ஆட பாவி, பாட்டி செத்து அடக்கம் பண்ணதுக்கு முன்னால பாட்டிக்கு கழுத்துல கிடக்கிற யாருக்குன்னு சண்டை போடுவானுவே. நான் சொல்ல புரியுதா இல்லையா? இருக்கிறது 1.75 சென்ட். பாட்டிக்கு நல்ல தண்ணி கிடையாது, பாட்டிக்கு நல்ல தண்ணி இல்லை. அது என்ன இழுத்து இழுத்து போய் சேர்ந்துருச்சு. அவ காது கேட்கவே சொல்றான், மின் பக்கம் உனக்கு பின் பக்கம் எனக்கு. அப்ப புரியுதா இல்லையா? எது சொத்துல என்னடா இப்படி யோசிக்கிறிய? அல்லேலூயா. நான் சொல்றது உனக்கு புரியுதா? இதுதான் இந்த உலகம். யாரை நம்பி ஓடுற? பணம் யாருக்கு? எதுக்கு? பணம் வேணும் இல்லைன்னு சொல்லல, பதவி வேணும் இல்லைன்னு சொல்லல, சொத்து வேணும் இல்லைன்னு சொல்லல. ஆனா ஆண்டவர் இல்லாத பணம் நமக்கு வேண்டான்னு சொல்றேன். ஆமென். ஆண்டவர் இல்லாத சொத்து நமக்கு வேண்டாம். ஆண்டவர் இல்லாத பதவி பட்ட நமக்கு வேண்டாம். தம்பி, எவ்வளவு மேலானவனா இருந்தாலும் சரி, இயேசு அழகா சொன்னார், என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய. அது ஊழியமா இருந்தாலும் சரி, அது குடும்பமா இருந்தாலும் சரி, அது தொழிலாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு பகல் வேளை ராத்திரியில் ஒரு தீர்மானம் பண்ணுங்க. கடைசி நிமிஷம் வரையிலும் கர்த்தரை மாத்திரம் நம்பி இருக்கும்படி கர்த்தர் கிருபை தருவாராக. உடரப கவரப உடருவியான் துணை. ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஹல்லேலூயா. குழந்தை இல்லாத பிள்ளைகள் துணி வாங்கி வச்சிருக்கீங்களா? இருக்கா கையில? ஆமாவா இல்லையா? வரேன் வரேன் வரேன். ஒரு ஆமீன். முதல் கட்ட வேலையை முடிச்சுட்டு ரெண்டாவது கட்ட வேலையை ஆரம்பிச்சிருவோம். ஆமீன். இப்ப எல்லாம் தீர்மானிச்சாச்சு, இயேசு வருவார், கன்ஃபார்ம் தானே? உங்கள்கிட்ட ஏதாவது வரமாட்டேன்னு சொன்னாரா? இல்ல இல்ல, அப்ப வருவார். நமக்கு போகணுங்கிறது உறுதி தானே? அது ரொம்ப உண்மையா? இல்ல பாஸ்டர், இப்பதான் லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், கிடைக்கட்டும், கிடைச்சி அல்லேலூயா. அது கிடைச்சாலும் கிடைக்காட்டும் நம்ம போயிருவோம். இயேசு வந்தா தடை சொல்லாதீங்க. என்ன ஆண்டவரே 2 நாள் கழிச்சு வேண்டாம், இயேசு வருவார், நமக்கு போகணும். சொல்லுங்க, இயேசு வருவார், நமக்கு போகணும். அல்லேலூயா. நான் ஒவ்வொரு நாள் காலையில் எழும்பி நான் ஆண்டவர்கிட்ட கேட்கிற ஒன்று, இன்னும் என்னை அபிஷேகிக்கணும். 2, ஆண்டவரே எனக்கு ஆத்துமாக்களை தரணும். ஆசைப்பட்டு விரும்புகிற ஒன்று, நீர் இன்றைக்கு வந்தால் உம்முடைய முகத்தை ஒன்று பார்க்கணும். ஏன்னா இத்தனை வருஷமா பிரசங்கம் பண்ணது இல்லையா ஃபஸ்ட்டு, அப்படிதானே? இயேசு நல்லவர்னு சொன்னேன், பார்த்ததில்லை. இயேசு வல்லவர்னு சொன்னேன், அனுபவிக்கிறேன், பார்த்ததில்லை. ஒன்று பார்க்கணும் அந்த தெய்வத்தை. ஆமென். 8 வயதிலே மரித்து போனான் என்று சொன்ன என்னை எனக்கு ஜீவன் தந்து என்னை ஊழியக்காரனாக்கின அவரை ஒன்று பார்க்கணும். தெருவில் கிடந்த எனக்கு 4 பேர் கையெடுத்து கும்பிடுகிற அளவிற்கு வாழ்க்கை தந்த தெய்வத்தை பார்க்கணும். உலகமே கைவிட்டப்போ நீ எனக்கு வேணும்னு சொன்ன தெய்வத்தை நமக்கு ஒன்று பார்க்கணும். எத்தனை பேருக்கு விருப்பம் இருக்கு? 2 கைகளையும் பரலோகத்துக்கு நேரா உயர்த்தி பைபிளை கீழே வச்சிருங்க. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட கிறிஸ்தவங்கிறது ஒரு மதம் கிடையாது, அது ஒரு அனுபவம். அது எல்லாருக்கும் புரிஞ்சுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. நீங்க ஆண்டவரை எந்த அளவிற்கு நேசிக்கிறீங்கிறது இப்போ என்னால உணர முடியும். ஆண்டவரே பாடுறேன், துதிக்கிறேன், ஆராதிக்கிறேன், அதெல்லாம் சரிதான். ஆனா எப்போ உங்களை பார்ப்பேன் ஆண்டவரே? இல்லையா ஐயா, ஆண்டவரை எப்ப பார்ப்பேன்? இத்தனை வருஷம் பாடுகள் நடுவிலும் இயேசு இயேசுன்னு சொல்லி வந்தனே, கர்த்தர் கர்த்தர்னு சொல்லி வந்தோம்ல, இனி எப்ப பார்க்க போறோம்? எப்பொழுது நீர் வருவீர் அப்பா? எப்பொழுது நீர் வருவீர்? எப்பொழுது உம்மை பார்ப்பேன்? அந்த நிமிஷம் வரையிலும் உம்மை நம்பியே, உம்மை நம்பியே, உம்மை நம்பியே. வாலிப தம்பி சொல்லுங்க பார்க்கலாம், வாலிப தங்கச்சி சொல்லுங்க, ஏசப்பா உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவள் இயேசுவையே நம்பி இருக்கிறபடியினா இன்னும் கொஞ்ச நிமிஷத்துல ஆமீன் போட்டுருவேன். உம்மையே நம்பி இருக்கிறபடியினா இப்ப சொல்லுங்க, நீங்க கடந்து செல்லுகிற பாதையில மனிதர்கள் எதிரடையா வருவாங்க, உலகம் எதிரடையா வரும், சூழ்நிலைகள் எதிரடையா வரும். ஆனா சோர்ந்து போகாதீங்க. எதையும் தாங்கு வருகிற அபிஷேகத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.